அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.
இந்த நாளுக்குரிய வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆகையால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். ஆம், கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தருடைய பார்வையிலே நீ விசேஷித்த மகனாய் மகளாய் இருக்கிறாய். கவலைப்படாதே. உன் தலையிலுள்ள முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அவருடைய அனுமதியின்றி ஒன்றும் கீழே விழாது. அதனால உன் ஆசீர்வாதத்தை ஒருவராலும் பறிக்க முடியாது. ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த வசனத்தின்படியாக உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆறுதல் படுத்தும், சமாதானப்படுத்தும். உன்னுடைய பார்வையில் உம்முடைய பிள்ளைகள் விசேஷித்தவர்கள் அல்ல ஆண்டவரே. தேவ சமாதானமும் தேவ கிருபையும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமென்.